தமிழர்கள் மட்டுமன்றி இலங்கை தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் அறிஞர் சரவண தமிழனாரை போற்றினர். அதற்கு ஒரு சான்று, இலங்கையின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அமிர்தலிங்கமும் அவருடைய துணைவியார் மங்கையர்க்கரசி அமிர்தலிங்கமும் அறிஞர் சரவணத்தமிழனார் மீது மிகுந்த அன்பும் ஈடுபாடும் மதிப்பும் கொண்டிருந்தார்கள். ஒருமுறை இருவரையும் நான் தான் இங்கிருந்து திருவாரூருக்கு அழைத்துச் சென்றேன் தொடர்வண்டி. அப்படி உலகத் தமிழர்களாலும் அவர் போற்றப்பட்டவர். அப்படிப்பட்ட போராட்ட வாழ்வு வாழ்ந்த அவரை குறித்து போராட்ட வாழ்வு, தனித்தமிழ் இயக்கம், பொது உடைமை இயக்கம் என்று வாழுகிற தஞ்சை அறிவுருவன் அவர்கள் சில சொற்கள் பேசுவார்கள்.
தாசா தமிழனார் எங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னோடி. 1957ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட தென்மொழி 60களில் பெரு வீச்சாக வெளிப்பட்டு தமிழ் உணர்வாளர்களை ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளவும் ஒருவரோடு ஒருவர் உறவு கொள்ளவும் ஆன ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்தது. அப்படி உருவாக்கி தந்த பொழுதில்தான் தாசா தமிழனார் எங்களுக்கு அறிமுகமானார். அந்த மனிதரின் எளிமையான தோற்றம், இனிமையான பேச்சு, ஒரு இதமான நடவடிக்கை, இந்த மூன்றும் அந்த மனிதர் மீது மிக சாதாரணமாக அவரை முன்பின் தெரியாதவர் கூட அவர் மீது ஈடுபாடு கொள்ள வைக்கக்கூடிய ஒரு தன்மையுடையதாக இருந்தது. அவருடைய பேச்சு வெண்கல குரல் வாய்ந்தது, ஆணித்தரமான பேச்சு, அதில் அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவர். ஒரு கருத்தை சொல்றாருன்னா அந்த கருத்துக்கு அவர் தன்னைத்தானே ஆட்படுத்தி கொண்டு அதை சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு நபர். அந்த நபர் பேசத் தொடங்கினால் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் காதில் விழுந்தால் வந்து உட்கார்ந்து கேட்கணும்னு தோணும். அப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்புடன் பேசக்கூடியவர். தேவர் மன்றத்திலே அவரை நாங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றோம். உலகத்தமிழ் கழகத்தின் அமைப்பு மாநாடு அங்கேதான் சேந்தமாமுடியார் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் நடந்தது. தென்மொழி மிகச் சிறப்பாக செயல்பட்டதன் காரணமாக அந்த மாநாட்டை பாவாணரையா தலைமையில் நடத்தி முடிக்க முடிந்தது. அதிலெல்லாம் மிக சிறப்பாக செயல்பட்டவர் தாசா தமிழனார். அவருடைய ஏற்றமிழ் பயிற்றகம் என்பது திருவாரூர் நடவாகன தெருவிலே மிகவும் புகழ்பெற்றது. எந்த நேரமும் யாரையும் வரவேற்கக்கூடிய ஒரு பாங்கமைந்த ஒரு பயிற்றகம் அது. அதன் மூலமாக அவர் பரப்பிய கருத்து மிக அதிகம். இளமுருகனார் கூறினார், தனித்தமிழ் பெயர் வைத்துக் கொண்டால் தமிழ் வாழ்ந்து விடுமா என்று கேட்பார்கள் என்று. ஒரு மனிதன் தன்னுடைய பெயரை தனித்தமிழிலே மாற்றிக்கொள்கிறான் என்றால் அவன் தமிழ் மீது காதல் கொண்டவன், தமிழ் வாழ வேண்டும் என்று உள்ளார விரும்புகிறவன் என்று பொருள். அவன் தன்னையே தமிழனாக மாற்றிக் கொண்டிருக்கிறான் என்று பொருள். அதனாலதான் அவன் பெயரை மாற்றிக்க முடியும், இல்லைன்னா மாற்றிக்க முடியாது. இப்படிப்பட்ட உணர்வுகளை உண்டாக்கி தரக்கூடிய வல்லமை அந்த மனிதரிடம் பொதிந்து கிடந்தது. ஆகவேதான் தாசா தமிழனார் தமிழ் நூல் எழுத முடிந்தது. இல்லாவிட்டால் எழுதியிருக்க முடியாது. பவனந்தி முனிவருக்கு பிறகு நன்னூல், நன்னூலுக்கு பிறகு தமிழ்நூல், அதற்கு பிறகு அவருடைய யாப்பு நூல். இதுவெல்லாம் தமிழ் இலக்கியத்தில் புதிது புதிதாக வரக்கூடிய செய்திகளையும் புதிது புதிதாக அந்த மொழி ஆளப்படும் பாங்கையும் பார்த்து அது எவ்வாறு இலக்கணப்படுத்தப்பட வேண்டும் என்பதையெல்லாம் பார்த்துதான் அவர் செய்திருக்கிறார். ஆகவே அவர் தமிழுக்காக செய்திருக்கிற சேவை என்பது அவருடைய இந்த இரண்டு நூல்களிலும் வெளிப்படும். அவருடைய நினைவு என்பது அந்த நூல்கள் நிலவும் வரை நிலவும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.